ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
நான் ஆத்மா.
நான் ஆத்மா.
பாப் தாதா
பாப் தாதா
உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறேன்.
உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறேன்.
என்னை நீங்கள்
என்னை நீங்கள்
சங்கம யுகவாசி ஆக்கிவிட்டீர்கள்.
சங்கம யுகவாசி ஆகிவிட்டீர்கள்.
எனது மூன்று கண்களும்
எனது மூன்று கண்களும்
திறந்த நிலையில்
திறந்த நிலையில்
உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன்.
உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன்.
உங்களிடம் திருஷ்டி பெறுகின்றேன்.
உங்களிடம் திருஷ்டி பெறுகின்றேன்.
பாப் தாதா
பாப் தாதா
என்னை நீங்கள்
என்னை நீங்கள்
சத்சங்கவாசி ஆக்கிவிட்டீர்கள்.
சத்சங்கவாசி ஆகிவிட்டீர்கள்.
சத்தியமான உங்களுடன்
சத்தியமான உங்களுடன்
சேர்ந்து வாழும் வாழ்க்கை தந்துள்ளீர்கள்.
சேர்ந்து வாழும் வாழ்க்கை தந்துள்ளீர்கள்.
பிரம்மா மூலம்
பிரம்மா மூலம்
ஞானம் கொடுத்து
ஞானம் கொடுத்து
பிராமணனாக்கி
பிராமணனாக்கி
பரிஸ்தா ஆக்கி உள்ளீர்கள்.
பரிஸ்தா ஆக்கி உள்ளீர்கள்.
அடுத்த கட்ட வாழ்க்கை
அடுத்த கட்ட வாழ்க்கை
என் கண் முன்னால் தெரிகின்றது.
என் கண் முன்னால் தெரிகின்றது.
எதிர்வரும் முழு கல்பத்திற்கும்
எதிர்வரும் முழு கல்பத்திற்கும்
தேவையான
தேவையான
ஆத்ம சக்தியை
ஆத்ம சக்தியை
உங்கள் மூலமாக
உங்கள் மூலமாக
நிரப்பிக் கொண்டேன்.
நிரப்பிக் கொண்டேன்.
முழு கல்பத்திற்கும் தேவையான
முழு கல்பத்திற்கும் தேவையான
பதினாறு குணங்கள்
பதினாறு குணங்கள்,
பதினாறு கலைகள் அஷ்ட சக்திகள்
பதினாறு கலைகள், அஷ்ட சக்திகள்
நிரப்பிக் கொள்கின்றேன்.
நிரப்பிக் கொள்கின்றேன்.
உங்கள் சந்திப்பால்
உங்கள் சந்திப்பால்
நிறை குடமாகிவிட்டேன்.
நிறை குடமாகிவிட்டேன்.
பாப்தாதா
பாப்தாதா
இந்த சங்கம யுகத்தின்
இந்த சங்கம யுகத்தின்
ஒவ்வொரு வினாடியும்
ஒவ்வொரு வினாடியும்
உங்களோடு நானும்
உங்களோடு நானும்
என்னோடு நீங்களும்
என்னோடு நீங்களும்
இணைந்து இருக்க வேண்டும்.
இணைந்து இருக்க வேண்டும்.
ஒவ்வொரு சுவாசத்திலும்
ஒவ்வொரு சுவாசத்திலும்
உங்கள் நினைவு இருக்க வேண்டும்.
உங்கள் நினைவு இருக்க வேண்டும்.
சங்கம யுகத்தின்
சங்கம யுகத்தின்
முழு லாபத்தை
முழு லாபத்தை
பெறக்கூடிய
பெறக்கூடிய
அதிர்ஷ்டம் தந்துவிட்டீர்கள்.
அதிர்ஷ்டம் தந்துவிட்டீர்கள்.
பாக்கியசாலி ஆக்கிவிட்டீர்கள்.
பாக்கியசாலி ஆக்கிவிட்டீர்கள்.
நீங்கள்தான்
நீங்கள்தான் எனக்கு
எனக்கு தாய்
தாய்
தந்தை
தந்தை
ஞான ஆசிரியர்
ஞான ஆசிரியர்
சத்குரு
சத்குரு
நண்பன்
நண்பன்
நாயகன்
நாயகன்
வைத்தியர்
வைத்தியர்
வழிகாட்டி
வழிகாட்டி
சீவன் முக்தி வள்ளல்
சீவன் முக்தி வள்ளல்
சர்வ சம்பந்தங்களும்
சர்வ சம்பந்தங்களும் நீங்கள்தான்.
நீங்கள்தான். இந்த சங்கம யுகத்தில்
இந்த சங்கம யுகத்தில்
அனைத்து சம்பந்தங்களின்
அனைத்து சம்பந்தங்களின்
அனுபவத்தை நான் அடைந்திட வேண்டும்.
அனுபவத்தை நான் அடைந்திட வேண்டும்.
அதற்கான வரத்தை இப்பொழுது உங்களிடமிருந்து பெறுகின்றேன்.
அதற்கான வரத்தை இப்பொழுது உங்களிடமிருந்து பெறுகிறேன்.
பாப்தாதா
பாப்தாதா
ராஜஸ்தான் செல்வதற்காக
ராஜஸ்தான் செல்வதற்காக
உங்கள் தலைமையகத்திற்கு வருவதற்காக
உங்கள் தலைமையிடத்திற்கு வருவதற்காக
விண்ணப்பத்தினை வைத்துள்ளோம்.
விண்ணப்பத்தினை வைத்துள்ளோம்.
எங்களை அங்கு அழைத்துச் சென்று
எங்களை அங்கு அழைத்துச் சென்று
பங்கேற்கச் செய்து
பங்கேற்க செய்து
முழு லாபத்தை வழங்கி
முழு லாபத்தை வழங்கி
நிறைவாக
நிறைவாக
வெற்றிகரமாக
வெற்றிகரமாக
மகிழ்ச்சிகரமாக
மகிழ்ச்சிகரமாக
பயணத்தை அமைத்து வழிநடத்தி
பயணத்தை அமைத்து வழிநடத்தி
இங்கு கொண்டு வந்து
இங்கு கொண்டு வந்து
சேவாதாரி ஆக்குங்கள்.
சேவாதாரி ஆக்குங்கள்.
திலகம் பெறுகின்றோம்.
திலகம் பெறுகின்றோம்.
உங்களிடமிருந்து வெற்றி மாலை பெறுகின்றோம்.
உங்களிடமிருந்து வெற்றி மாலை பெறுகின்றோம்.
பாப்தாதா இந்த ராஜயோகா சிவிர்
பாப்தாதா இந்த ராஜயோகா சிவிர் பயணமானது
பயணமானது வெற்றிகரமாக அமைய வேண்டும்.
வெற்றிகரமாக அமைய வேண்டும்.
பாதுகாப்பாக அமைய வேண்டும்.
பாதுகாப்பாக அமைய வேண்டும்.
பஞ்ச தத்துவங்களும் உதவ வேண்டும்.
பஞ்ச தத்துவங்களும் உதவ வேண்டும்.
உலக சமுதாயம் உதவ வேண்டும்.
உலக சமுதாயம் உதவ வேண்டும்.
முழு பிரபஞ்சம்
முழு பிரபஞ்சம்
உதவி செய்திட வேண்டும்.
உதவி செய்திட வேண்டும்.
அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
அனைத்திற்கும் நன்றி.
அனைத்திற்கும் நன்றி.
மனதார நன்றி சொல்கின்றோம்.
மனதார நன்றி சொல்கின்றோம்.
பாப்தாதா
பாப்தாதா
நாங்கள் சின்னஞ்சிறு குழந்தைகள்
நாங்கள் சின்னஞ்சிறு குழந்தைகள்
உங்கள் தோளில் அமர்கின்றோம்.
உங்கள் தோளில் அமர்கின்றோம்.
பரிஸ்தாவாக
பரிஸ்தாவாக
பறக்கும் நிலையில் இருக்கும்
பறக்கும் நிலையில் இருக்கும்
உங்கள் தோளில் அமர்கின்றோம்.
உங்கள் தோளில் அமர்கின்றோம்.
இப்பொழுது எங்களை
இப்பொழுது எங்களை
சூட்சுமமாக
சூட்சுமமாக
ராஜஸ்தான் அழைத்துச் செல்லுங்கள்.
ராஜஸ்தான் அழைத்துச் செல்லுங்கள்.
சாந்தி வனத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள்.
சாந்தி வனத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள்.
உங்களோடு செல்கின்றோம்.
உங்களோடு செல்கின்றோம்.
ராக்கெட் போல செல்கின்றோம்.
ராக்கெட் போல செல்கின்றோம்.
சாந்தி வனத்தில் வந்துவிட்டோம்.
சாந்தி வனத்தில் வந்துவிட்டோம்.
பாப்தாதா நான் உங்கள் தலையை பிடித்துள்ளேன்.
பாப்தாதா நான் உங்கள் தலையை பிடித்துள்ளேன்.
தோளில் அமர்ந்துள்ளேன்.
தோளில் அமர்ந்துள்ளேன்.
சரீரம் துறந்த
சரீரம் துறந்த
தாதி ரத்தன் மோகினி
தாதி ரத்தன் மோகினி
அவர்கள் அருகில் செல்கின்றோம்.
அவர்கள் அருகில் செல்கின்றோம்.
தாதிஜி நமஸ்காரம்.
தாதிஜி நமஸ்காரம்.
நீங்கள் இந்த பிறவியில் மகானாகி
நீங்கள் இந்த பிறவியில் மகானாகி
உன்னதமான காரியங்களை
உன்னதமான காரியங்களை
தியாகங்களை செய்தீர்கள்.
தியாகங்களை செய்தீர்கள்.
சிவ பரமாத்மாவின் வலது கரமாகி முழு உலகிற்கும்
சிவ பரமாத்மாவின் வலது கரமாகி முழு உலகிற்கும்
நன்மை செய்துள்ளீர்கள்.
நன்மை செய்துள்ளீர்கள்.
உங்களுக்கு எங்கள் அன்பு நினைவுகள் நன்றிகள்
உங்களுக்கு அன்பு நினைவுகள் நன்றிகள்.
மாலை அணிவிக்கின்றோம்.
மாலை அணிவிக்கின்றோம்.
சந்தன மாலை அணிவிக்கின்றோம்.
மாலை அணிவிக்கின்றோம்.
ரோஜா மாலை அணிவிக்கின்றோம்.
ரோஜா மாலை அணிவிக்கின்றோம்.
அஞ்சலி செலுத்துகின்றோம்.
செலுத்துகின்றோம்.
உங்கள் ஆத்மா
உங்கள் ஆத்மா
தூய்மை சுகம் சாந்தியால்
தூய்மை சுகம் சாந்தியால் நிரம்பி
நிரம்பி ஜொலித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஜொலித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தந்தையின் மடியில் அமர்ந்துள்ளீர்கள்.
தந்தையின் மடியில் அமர்ந்துள்ளீர்கள்.
நன்றி சொல்கின்றோம்.
நன்றி சொல்கின்றோம்.
இப்பொழுது சாந்தி வனத்தில் இருக்கும்
இப்பொழுது சாந்தி வனத்தில் இருக்கும்
பாப் தாதாவின் அறையில் அமர்கின்றோம்.
பாப் தாதாவின் அறையில் அமர்கின்றோம்.
எதிரில் இருக்கும்
எதிரில் இருக்கும்
சித்திரம் மூலமாக
சித்திரம் மூலமாக
பாப் தாதாவிடம்
பாப் தாதாவிடம்
உரையாடுகின்றோம்.
உரையாடுகின்றோம்.
பாப் தாதா உங்கள் குழந்தையான தனலட்சுமி நேற்று முன்தினம் கீழே விழுந்ததால் மார்பு பகுதியில் வலி உள்ளது.
பாப் தாதா உங்கள் குழந்தையான தனலட்சுமி நேற்று முன்தினம் கீழே விழுந்ததால் பகுதியில் வலி உள்ளது.
பாப் தாதா தனலட்சுமியை சுகமாக்குங்கள்.
தாதா தனலட்சுமியை சுகமாக்குங்கள்.
சுகமாகட்டும்.
சுகமாகட்டும்.
ஆரோக்கியமாகட்டும்.
ஆகட்டும்.
நூறாண்டு காலம்
நூறாண்டு காலம் வாழும்
வாழும் வல்லமை பெறட்டும்.
வல்லமை பெறட்டும்.
நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
நன்றி.
நன்றி.
பாப்தாதா.
பாப்தாதா.
மலேசியாவில் வசிக்கும் பாலாஜி நாடு திரும்ப
மலேசியாவில் வசிக்கும் பாலாஜி நாடு திரும்ப
நலமுடன் வாழ
நலமுடன் வாழ வரம் தாருங்கள்.
வரம் தாருங்கள். சர்வ சம்பந்தங்களின் உதவி பெறட்டும்.
சர்வ சம்பந்தங்களின் உதவி பெறட்டும்.
பாப்தாதா.
பாப்தாதா.
மதுரை மீனாட்சி மிஷனில்
மதுரை மீனாட்சி மிஷனில்
அனுமதிக்கப்பட்டுள்ள
அனுமதிக்கப்பட்டுள்ள ராமலட்சுமி
ராமலட்சுமி பூரண குணம் பெற்று தீர்காயுசுடன் வாழட்டும்.
பூரண குணம் பெற்று தீர்காயுசுடன் வாழட்டும்.
பாப்தாதா.
பாப்தாதா.
கிளாக்குளத்தில் வசிக்கும்
கிளாக்குளத்தில் வசிக்கும்
இசக்கி
இசக்கி
வெளியில் கொடுத்த பணங்கள் திரும்ப கிடைத்திட
வெளியில் கொடுத்த பணங்கள் திரும்ப கிடைத்திட
ஆவண செய்திடுங்கள்.
ஆவண செய்திடுங்கள்.
உடனடியாக
உடனடியாக நீங்கள் தலையிட்டு உதவி செய்து
நீங்கள் தலையிட்டு உதவி செய்து ஜீவ மரண போராட்டத்திலிருந்து
மரண போராட்டத்திலிருந்து அந்த குழந்தையை காப்பாற்றுங்கள்.
அந்த குழந்தையை காப்பாற்றுங்கள். நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
நன்றி.
நன்றி.
ஆதம்பாக்கத்தில் வசிக்கும்
ஆதம்பாக்கத்தில் வசிக்கும் ராம் கிஷோருக்கு
ராம் கிஷோருக்கு பதினெட்டாவது ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பதினெட்டாவது ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உங்களோடு சேர்ந்து சொல்கின்றோம்.
உங்களோடு சேர்ந்து சொல்கின்றோம்.
பாப்தாதா.
பாப்தாதா.
நீங்கள் அந்த குழந்தையின்
நீங்கள் அந்த குழந்தையின் ராம் கிஷோரின்
ராம் கிஷோரின் நெற்றியில் திலகம் வைத்திடுங்கள்.
திலகம் வைத்திடுங்கள்.
தலை மீது ஆசிர்வதியுங்கள்.
தலை மீது ஆசீர்வதியுங்கள்.
திருஷ்டி கொடுங்கள்.
திருஷ்டி கொடுங்கள்.
தீர்காயுசுடன் சௌபாக்கியங்களுடன் வாழட்டும்.
தீர்காயுசுடன் சௌபாக்கியங்களுடன் வாழட்டும்.
படிப்பாற்றல், நினைவாற்றல், எழுத்தாற்றல் பெற்று அனைத்து தேர்வுகளிலும்
படிப்பாற்றல், நினைவாற்றல், எழுத்தாற்றல் பெற்று அனைத்து தேர்வுகளிலும்
உயர்ந்த மதிப்பெண்கள் பெற்று உன்னத தேர்ச்சி அடையட்டும்.
உயர்ந்த மதிப்பெண்கள் பெற்று உன்னத தேர்ச்சி அடையட்டும்.
உயர்ந்த வேலை வாய்ப்புகள் பெறட்டும்.
உயர்ந்த வேலை வாய்ப்புகள் பெறட்டும்.
நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
நன்றி.
நன்றி.
பாப்தாதா.
பாப்தாதா.
இந்த தீர்த்தத்தை திருஷ்டி கொடுங்கள்.
இந்த தீர்த்தத்தை கொடுங்கள்.
உங்கள் சக்திகள்,
உங்கள் சக்திகள், குணங்கள் ஒவ்வொரு அணுவிலும் நிரம்பட்டும்.
குணங்கள் ஒவ்வொரு அணுவிலும் நிரம்பட்டும். அமிர்தமாகட்டும்.
அமிர்தமாகட்டும்.
சர்வரோக நிவாரணி ஆகட்டும்.
சர்வரோக நிவாரணி ஆகட்டும்.
நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
நன்றி.
நன்றி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.